இன்றைக்கி நம்ம வீடியோவில் மில்க் கேக் வீட்டிலே நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாம். செய்யறதுக்கு நான் 1.5 லிட்டரு பால் எடுத்திருக்கேன். பாலை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஹையில் வச்சுட்டு பால் கொதித்த பிறகு கிளறி விட்டுட்டே இருங்க. அப்படி இல்லை சிம்மில் வச்சுட்டு ரொம்ப நேரம் ஆகும். சிம்மில் வச்சிங்கனாக்கா எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் கிட்ட ஆனிச்சு இந்த பால் சுண்டி வரத்துக்கு. பால் நல்லா கெட்டியாக வரணும். பால் பொங்குன பிறகு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரம் சிம்மில் வைங்க, கொஞ்ச நேரம் ஹையில் மாற்றி மாற்றி கிளறுங்க. அந்த பால் ஏடெல்லாம் எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வந்து பாதி அளவுக்கு பால் நல்லா வத்திடுச்சுது. இந்த ஏடு இதை மாதிரி இருக்குது. இதை எடுத்து ஒரு ஓரமாக விட்டுட்டு திரும்ப திரும்ப இதே மாதிரி நம்ம காய்ச்சிட்டு இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் பால் நல்லா வற்றி வரட்டும். நல்லா பால் நல்லா திக்காக கெட்டியாக ஆகணும். அப்போ தான் நம்மளோட ஸ்வீட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு ஆகிருக்குது. நல்லா கெட்டியாக ஆன பிறகு இப்போ நான் அதில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிக்கிறேன். நீங்கள் வந்து வினிகர் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை எலுமிச்சம்பழம்லாம் புழிஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்க்கும் போது லைட்டாக புளிக்குன்றதுனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இல்லை உடனே திரியணும் அப்படின்னாக்கா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம். உடனே திரிஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் பால் வந்து நிறையா இருக்கும்போது திரிக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கெட்டியான பிறகு தான் நம்ம திரித்து விடணும் பாலை. பாருங்கள், இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி பால் ஒரு திரிய ஆரம்பிச்சிடுச்சுது. இப்போ திரிஞ்சு நல்லா கெட்டியாகணும் பால் உங்களுக்கு. திரும்பவும் சொல்கிறேன், பால் உடனே உங்களுக்கு திரியினாக்கா இன்னும் கொஞ்சம் நீங்கள் லெமன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்த்திங்கன்னா புளிச்சிரும். புளிச்சதுனாக்கா டேஸ்ட் வராது. அதுக்காக தான் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாக ஆயிடுச்சுது. நல்லா திரிய ஆரம்பிச்சு இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா கெட்டியாக வத்துட்டோம். நல்லா திரி திரியாக ஆயிடுச்சுது. இப்போது இந்த கரெக்டான பதமாக இருக்குது. இப்போ இந்த பால் ஃபுல்லாகவே வற்றணும். பாருங்கள், நல்லா வத்திடுச்சுது. லைட்டாக மட்டும் தண்ணி இருக்குது. இப்போ இந்த தண்ணியும் நல்லா கெட்டியாகட்டும். நல்லா கெட்டியான பிறகு 1.5 லிட்ரு பாலுக்கு 150 ml சீனி, அரை லிட்ரு பாலுக்கு 50 கிராம் சீனி, கிராம் சீனி. இப்போ நான் இதில் இது 100 கிராம் நான் போட்டது. அதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் நான் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், சேர்த்து கரெக்டாக இருக்கும். இந்த 1 லிட்டருக்கு ஒரு 100 கிராம் சீனி சேர்க்கணும். அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. இது கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் சீனி வேண்டானாக்கா நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. அப்போ நம்ம சேர்த்த பிறகு கொஞ்சம் இலகும். இதே மாதிரி ஒரு நான் டப்பா எடுத்துருக்கேன். அந்த டப்பாவில் நெய் கொஞ்சம் ஃபுல்லாக தடவி வச்சுக்கலாம். ஒன்று இதே மாதிரி டப்பாவில் சேர்க்கும்போது நல்லா கோல்டன் கலராக ஆகும், கடையில் விற்கிற மாதிரி கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் ஒரு அந்த சின்ன பவுலில் கூட நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இந்த மாதிரி கெட்டியான பிறகு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தேவையில்ல, 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது ஒட்டாமல் வரத்துக்கு தான் இந்த நெய். இந்த நல்லா கெட்டியாகணும். இப்போ இதுவும் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த பால் தண்ணியெல்லாம் வத்திருச்சுது. சீனி நம்ம சேர்த்துனா கொஞ்சம் இலகும் இல்லையா, அதுவும் நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த டப்பாவில் சேர்த்துடலாம். நீங்கள் டப்பா வேண்டான்றவங்களாம் கெட்டியான பிறகு கரெக்டான பதம் இப்போ இது பாருங்கள். நான் கிளறி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒத்தாப்பில் சேர்ந்து திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் டப்பாவில் சேர்த்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி டப்பாவில் சேர்க்க வேண்டாம் அப்படின்னாக்கா சின்ன ட்ரேயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம மைசூர் பாக்கு ட்ரேலாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ட்ரேயில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் போடும்போது உங்களுக்கு நான் கலர் காமிக்கிறேன் பாருங்கள். லைட் கலராக தான் இருக்கும்.
இதை டப்பாவில் வச்சு மூடிட்டு ஒரு 4 மணி நேரம் இதை ரெஸ்ட்டில் வச்சுருங்க. திறந்துலாம் பார்க்க வேணாம். அப்படின்னு நல்லா மூடி ரெஸ்ட்டில் வச்சுட்டிங்கனாக்கா பாருங்கள் மேலே எவ்வளோ டல்லான கலராக இருக்குன்னு. இதை மூடி நான் ஒரு 4 மணி நேரம் கழித்து காமிக்கிறேன். அந்த கலர் வந்து நல்லா ஒரு கோல்டன் கலராக இருக்கும். கடையில் இருக்கிற மில்க் ஸ்வீட் மாதிரியே இப்போ இது இருக்கும். கடையில் உங்களுக்கு மில்க் கேக் அப்படின்னாக்கா உங்களுக்கு அஜ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க. இப்போ இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் அதில் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் பாதியை மட்டும் கட் பண்ணேன். இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.